Anbumani, நீ டெபாசிட் வாங்குவியா? அரசியலிலே டெபாசிட் இழந்திருக்கிறாய் anbumani, அதை மறந்துவிட்டு பேசாதே. நீ தேர்தலில் நிற்கிறாய், டெபாசிட் இழக்கிறாயோ இல்லை நோட்டாக்கு கீழே வருகிறாயோ அது வேற விஷயம். இன்றைய சூழ்நிலையில் at present you lost deposit in your political life Anbumani. You have lost deposit not in election, not in election, in your political life you have lost deposit. Tiruvannamalai என்ன யாரு? thiruvannamalai என்று சொன்னால் அருணையின் செல்வம், அருணை மாநகரத்தின் அருணையாளர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலுவின் மாவட்டம். அவர் வேலூர் மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 60 தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ். அவர் இன்சார்ஜா இருக்கிற கிட்டத்தட்ட 60 தொகுதியில திமுக 25,000 இருந்து 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அவ்வளவு பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலகர்த்தர் மாவீரன் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலு. செல்லுகின்ற இடமெல்லாம் வெற்றி வெற்றி என்று வரலாற்றில் இடம் பிடித்தார் அலெக்சாண்டர். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் அலெக்சாண்டராக இருக்கக்கூடியவர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ. வேலு. அவரு மாவட்டத்தில் போய் 8 தொகுதியிலும் திமுக டெபாசிட் இழக்கும்னு பேசிருக்கிறியே, நீ டெபாசிட் வாங்குவியா? அவரு எத்தனை இடைத்தேர்தலில் அவர் இன்சார்ஜா போய் எத்தனை தொகுதிகள் ஜெயிச்சிருக்குது? thiruvannamalai மாவட்டத்தை விட்டுருவாரா? அது இந்த தேர்தல்ல நீ போய் பேசுற. இன்னைக்கு வள்ளல் பெருந்தகையாய், கொடை வள்ளலாய், சிபி சக்கரவர்த்தியாய், மனுநீதி சோழனாய் இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடியவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அவர்கள். என்னை போன்ற ஆயிரக்கணக்கான பேச்சாளர் குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர் அண்ணன் எ.வ. வேலு. அவர்கிட்ட போனா எந்த கட்சி வித்தியாசம் எல்லாம் பார்க்க மாட்டார். அண்ணா திமுக, பாமக, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டார். நான் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், என்ன வேணும் அவங்க வீட்டாண்ட போய் பார். ஏ anbumani, உன் வீட்டுல வந்தா நீ யாருக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்க மாட்டேன். அவர் வீட்டாண்ட போய் பார். 20 பேர் ஒன்னா உக்காந்து சாப்பிடுறோம் டைனிங் டேபிள். யாரு போனாலும் முதல்ல சாப்பிடணும். அவர் என்ன சாப்பிடறாரோ அதான் போற விசிட்டர்ஸ் கூட. அவர் முன்னால் அவர் கால் செருப்புகளை நீ தூசியா anbumani கேட்கிற. மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் பேசக்கூடிய ஒரு தலை சிறந்த பேச்சாளர், ஒரு தலை சிறந்த நிர்வாகி, ஒரு தலை சிறந்த மக்கள் தொண்டர், ஒரு தலை சிறந்த தலைவர், தளபதியினுடைய ராஜ விசுவாசி. அதுதான் முக்கியம். துரோகம் என்றால் என்னவென்று தெரியாது. தலைவர் தளபதிக்காக தன் உயிரை கூட தியாகம் செய்ய தயாராக இருக்கிறவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அவர்கள். எப்படி கர்ணன் கடைசியிலே கவச்ச குண்டலத்தை கூட கைட்டி கொடுத்தானோ, தானத்தையும் தர்மத்தையும் ரத்தத்தால் தாரை வார்த்து கொடுத்தானோ, கர்ணனை விட 100 மடங்கு உயர்ந்தவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு. அப்படிப்பட்ட தலகத்தர் மாவட்ட செயலராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் தான் இந்த இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர், தலைவர் தளபதிக்கு அடுத்து இருக்கிற ஒரு முன்னணி தலைவர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களுடைய thiruvannamalai மாவட்டத்தில் போய் நின்று கொண்டு தற்கூரி அன்புமணியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம்பா, 8 தொகுதியில நாங்க ஜெயிச்சிட்டோம், நீ தூக்கு போட்டு தொங்கிடுறியா? டெபாசிட் இழக்கும்னு பேசுறியே anbumani, நீ அரசியலே டெபாசிட் இழந்துட்டியே. பெத்த அப்பனே உன் பேர் பக்கத்துல என் பேர் ராமதாசன் போடாதன்ட்டார். இதை விட ஒரு கேவலம் என்ன வேணும்? இதை விட ஒரு கேவலம் என்ன வேணும் சொல்லுங்க? இதை விட ஒரு கேவலம் என்னங்க வேணும்?
அதனால நான் anbumani சொல்ற, வாய் அடக்கத்தோட பேசு. உன்னை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது, நீங்க கலாட்டா பண்றீங்கன்றதெல்லாம் எனக்கு ஒரு கணக்கே கிடையாது. நீ எவ்வளவு கலாட்டா, ஏன்னா நீ வந்து அரசியல்வாதி கிடையாது, நீ ரவுடித்தனமா அரசியல் பண்ற. இப்ப நான் பேசுறேன்னா எனக்கு பதில் சொல்லணும். உன் கட்சிக்கார் யாருன்னா விட்டு பேச வைக்கணும். குமரன் பேசுறா, அவனுக்கு யாருன்னா பதில் சொல்லுங்க. என்ன சொல்றது? வீட்டாண்ட ஆளுங்க அனுப்புறது, பொம்பளைங்களை அனுப்புறது, என்ன சொல்றது? இதெல்லாம் அரசு, இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் கேப் மாதிரி பொறுக்கித்தனம். இதெல்லாம் அவங்க தான் இப்படி பண்ணுவாங்க. அந்த அரசு தான் நீ பண்ற. அதனால நான் அதிகம் பேச விரும்பல. thiruvannamalai மாவட்டத்தில் 8 தொகுதி, 8 தொகுதியில 25,000 30,000 வாக்கு விசுவாசி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு இன்று பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். இதைவிட வலிமைமிக்க அமைச்சராக 2026 தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஆருயிர் அண்ணன் udhayanithistalin அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அந்த அமைச்சரவையிலே நீ சொல்லுகிறாயே 8 தொகுதிகள் டெபாசிட் எடுக்கணும், தற்குறி அன்புமணியே, இதே அண்ணன் எ.வ.வேலு 8 தொகுதியிலும் மாபெரும் வெற்றியை தலைவர் தளபதி இடத்தில் ஒப்படைத்துவிட்டு ஒரு மிக வலிமை மிக்க அமைச்சராக அண்ணன் எ.வ.வேலு வருவார். அப்ப நீ anbumani அரசியல் அட்ரஸ்க்கே இருக்க மாட்டேன்னா நீ தேர்தலில் இந்த அரசியல் இந்த 2026 தேர்தலில் பலர் அரசியல காணாம போறாங்க. அதுல காணாம போற முதலாள் யாருன்னு கேட்டா நீதான். நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். thiruvannamalai மாவட்டத்துக்கு போய் thiruvannamalai மாவட்டத்தில் இந்த தற்குறி anbumani thiruvannamalai மாவட்டத்தில் போய் thiruvannamalai மாவட்டத்தில் இருக்கிற 8 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழக்கும் என்று அந்த பைத்தியக்காரர் பேசியிருக்கிறார். இது அனைத்து கட்சியினரும் கொஞ்சம் யோசிச்சுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினரும் சேர்த்து. திமுக டெபாசிட் இழக்குமா எங்கேயாவது தமிழ்நாட்டில்? எங்கேயாவது 200 தொகுதிக்கும் மேற்பட்ட தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகிறது. 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகிறது. இதிலே இந்த anbumani போய் thiruvannamalai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 8 தொகுதிகளிலும் திமுக டெபாசிட் இழக்கும் என்று பேசியிருக்கிறாரு. இந்த ஆளை விட ஒரு பைத்தியக்காரன் எவனா இருப்பானா? எதனா பேசினா அவனுக்கு கோபம் மட்டும் வருதானா? அந்த ஆள் மட்டும் என்ன வேணாலும் பேசுவான், என்ன வேணாலும் அந்த ஆள் தினம் திமுக பத்தியே பேசினே இருப்பான். ஆனா நாங்க யாரும் பதில் சொல்லடா சொன்ன அவனுக்கு நட்டுன்னு கோபம் வரும். ஏயா, thiruvannamalai என்ன யாரு? thiruvannamalai என்று சொன்னால் அருணையின் செல்வம், அருணை மாநகரத்தின் அருணையாளர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ.வேலுவின் மாவட்டம். அவர் வேலூர் மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 60 தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ். அவர் இன்சார்ஜா இருக்கிற கிட்டத்தட்ட 60 தொகுதியில திமுக 25,000 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அவ்வளோ பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலகர்த்தர் மாவீரன் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ.வேலு செல்லுகின்ற இடமெல்லாம் வெற்றி வெற்றி என்று வரலாற்றில் இடம் பிடித்தார் அலெக்சாண்டர். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் அலெக்சாண்டராக இருக்கக்கூடியவர் எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ.வேலு. அவரு மாவட்டத்தில் போய் 8 தொகுதியிலும் திமுக டெபாசிட் இழக்கும்னு பேசிருக்கிறிய, நீ டெபாசிட் வாங்குவியா anbumani? நீ டெபாசிட் வாங்குவியா? அரசியலிலே டெபாசிட் இழந்திருக்கிறாய் anbumani, அதை மறந்துவிட்டு பேசாதே.
நீ தேர்தலில் நிற்கிறாய், டெபாசிட் இழக்கிறாயோ இல்லை நோட்டாக்கு கீழே வருகிறாயோ அது வேற விஷயம். இன்றைய சூழ்நிலையில் at present you lost deposit in your political life Anbumani. You have lost deposit not in election, not in election, in your political life you have lost deposit. You have lost your deposit in your political life. You are not having future in politics. First of all, you are not having future in your PMK. எதிலும் வல்லவர் எங்கள் அண்ணன் எ.வ.வேலு. எங்க வேலூர் மாவட்ட இன்சார்ஜ் அவர்தாயா. என்னைக்கு வேலூர் மாவட்டத்துக்கு அவர் மண்டல தேர்தல் பொறுப்பாளர் வந்தாரோ அன்னைக்கே இந்த வேலூர் மாவட்டம் தூக்கி நின்னுடுச்சு. எங்க வேலூர் மாவட்ட திமுக செயலாளர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் குடும்ப அண்ணன் ஏ.பி. நந்தகுமார் எம்எல்ஏ அண்ணன் எ.வ.வேலுவின் போர்வாளாக கேடயமாக இன்றைக்கு இங்க பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் பொறுப்பாளராக இருக்கிற வேலூர் மாவட்டமாக இருக்கட்டும், அவர் பொறுப்பாளராக இருக்கிற வேலூர் மண்டலம், அவர் மண்டல பொறுப்பாளர், அவர் மண்டல பொறுப்பாளராக இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகிறது. ஆனால் நீ என்ன சொல்கிறாய்? அவர் பிறந்த மண், அண்ணன் எ.வ.வேலு பிறந்த மண், அந்த thiruvannamalai மாவட்டத்தில் போய் நின்று கொண்டு, thiruvannamalai போலூர் என்ற அனைத்து தொகுதிகளில் போய் நீ நின்று கொண்டு டெபாசிட் இழக்கும் என்று பேசுகிறாயே, உனக்கு அதாவது உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல, லூசு. ஏன்னா அவங்க அப்பாவே சொல்லிட்டார், நான் எதுவுமே உன் anbumani பத்தி நான் எதுவும் பேசணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா உங்க அப்பாவே சொல்லிட்டார். என்ன சொன்னார் உங்க அப்பான்னு கேட்டா, அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, அவனுக்கு தலைமைக்கான ஒரு பண்பு இல்லை, ஒரு தலைவர் ஆகிறதுக்கான ஒரு யோகிதை கிடையாது. என்ன சொல்றது, வாய் திறந்தா பொய் தான் பேசுறது. நான் சொல்லிங்க, மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா சொன்னார், மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா சொன்னாரு, anbumaniக்கு தலைவருக்கான தகுதி இல்லைன்னு. எந்த தகுதி இல்லாத நீ எங்கள் ஆருயிர் அண்ணன் எ.வ.வேலு குறித்து எப்படியா நீ பேசுற? யார் யா அண்ணன் எ.வ.வேலு? 10 வருடங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர் அண்ணன் எ.வ.வேலு. தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசி அண்ணன் எ.வ.வேலு. தலைவர் தளபதியின் இதயம் அண்ணன் எ.வ.வேலு. தலைவர் தளபதியின் மனசாட்சி அண்ணன் எ.வ.வேலு. இந்த இயக்கத்திற்காக எவ்வளவோ இழந்திருக்கிறார் அண்ணன் எ.வ.வேலு. அவர் ஒரு பெரிய தலகத்தரியா, அவர் ஒரு தியாகியா. அவர் நினைச்சிருந்த அவர் பையன் மாநில மருத்துவர் அணி துணை அமைப்பாளர், துணை செயலாளர், என்னுடைய ஆருயிர் அண்ணன் மருத்துவர் அண்ணன் ஏவா கம்பன், அவர் எம்பி ஆகிருக்கலாமே. ஆரணி பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி ஆகிருக்கலாமே. எல்லாரும் அவர் எம்பி ஆக சொன்னாங்க. எல்லாருக்கும் அரசியல் வாரிசு வரும்போதே அவர் புள்ளி வரக்கூடாதா? குப்பை வார விட்டுக்கிறாரு. என்னது குப்பை வார விட்டுக்கிறாருங்க. மோடி என்னவோ ஸ்வச் பாரத்தின் கிளீன் இந்தியான்னார், மோடி பண்ணல. ஆனா அண்ணன் எ.வ.வேலு thiruvannamalaiயில பண்ணிருக்கிறார். அந்த மஞ்சா பனியன் போட்டு நேத்து கூட துப்புரவு பணியாளருக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்தா கூட டீ சாப்பிடுறாரு.
நாங்க இன்னும் துப்புரவு பணியாளர்களுக்கு எதிரிங்க மாதிரி எதிர்கட்சி சித்தரிக்கிறோம். துப்புரவு பணியாளர் கூட சேர்ந்து thiruvannamalaiயில பெருக்கினுக்கிறாரு. அவர் புள்ளைய பெருக்க விட்டு ஆரணியில திமுகவின் தொண்டனாக இருக்கிற மாவட்ட செயலாளர் அண்ணன் தரணிவேந்தனை அங்கே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக்கினார். அவர் புள்ளையாக்கல. ஏன் அவர் புள்ளைக்கு சீட் கேட்டா தலைவர் கொடுக்க மாட்டாரா சொல்லுங்க? அவர் எவ்வளவு பெரிய தலகத்தர். அவரு எத்தனை இடைத்தேர்தலில் அவர் இன்சார்ஜா போய் எத்தனை தொகுதிகள் ஜெயிச்சிருக்குது. thiruvannamalai மாவட்டத்தை விட்டுருவாரா? அது இந்த தேர்தல்ல நீ போய் பேசுற. இன்னைக்கு வள்ளல் பெருந்தகையாய், கொடை வள்ளலாய், சிபி சக்கரவர்த்தியாய், மனுநீதி சோழனாய் இந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடியவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு அவர்கள். என்னை போன்ற ஆயிரக்கணக்கான பேச்சாளர் குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர் அண்ணன் எ.வ.வேலு. அவர்கிட்ட போனா எந்த கட்சி வித்தியாசம் எல்லாம் பார்க்க மாட்டார். அண்ணா திமுக, பாமக, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி, அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டார். நான் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், என்ன வேணும் அவங்க வீட்டாண்ட போய் பார். ஏ anbumani, உன் வீட்டுல வந்தா நீ யாருக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்க மாட்டா. அவர் வீட்டாண்ட போய் பார். 20 பேர் ஒன்னா உக்காந்து சாப்பிடுறோம் டைனிங் டேபிள். யாரு போனாலும் முதல்ல சாப்பிடணும். அவர் என்ன சாப்பிடறாரோ அதான் போற விசிட்டர்ஸ் கூட. அவர் என்ன சாப்பிடறாரோ அதுதான் அவர் போய் பார்க்க போற. அனைத்து கட்சியினர் இருக்கட்டும், திமுக பொதுமக்கள் எல்லாருக்கும் அவர் கூட உக்காந்து அவர் சாப்பிடுவார். அப்படிப்பட்ட thiruvannamalai மாவட்டத்தில் அவர் கட்சியை வளர்த்து வச்சுட்டு எவ்வளவு பெரிய பூத் கமிட்டி மாநாடு மாதிரி நடத்தினாரு, எவ்வளவு பெரிய முப்பெரும் விழா நடத்தினாரு. வேலூர்ல நடந்த மாநாட்டுக்கு முழு உழைப்பு யாரு என்று கேட்டால் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு அவர்கள். சோ அவரை குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவர் முன்னால் அவர் கால் செருப்புகளை நீ தூசியா anbumani கேட்கிறேன். மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் பேசக்கூடிய ஒரு தலை சிறந்த பேச்சாளர், ஒரு தலை சிறந்த நிர்வாகி, ஒரு தலை சிறந்த மக்கள் தொண்டர், ஒரு தலை சிறந்த தலைவர், தளபதியினுடைய ராஜ விசுவாசி. அதுதான் முக்கியம். இங்க துரோகம் என்றால் என்னவென்று தெரியாது. தலைவர் தளபதிக்காக தன் உயிரை கூட தியாகம் செய்ய தயாராக இருக்கிறவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு அவர்கள். எப்படி கர்ணன் கடைசியிலே கவச்ச குண்டலத்தை கூட கைட்டி கொடுத்தானோ, தானத்தையும் தர்மத்தையும் ரத்தத்தால் தாரை வைத்து கொடுத்தானோ, கர்ணனை விட 100 மடங்கு உயர்ந்தவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு. அப்படிப்பட்ட தலகத்தர் மாவட்ட செயலராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் தான் இந்த இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர், தலைவர் தளபதிக்கு அடுத்து இருக்கிற ஒரு முன்னணி தலைவர் அண்ணன் எ.வ.வேலு அவர்களுடைய thiruvannamalai மாவட்டத்தில் போய் நின்று கொண்டு தற்குறி அன்புமணியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், எவ்வளவு தைரியம்? 8 தொட்டப்பா சரி நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம்பா, 8 தூரம் நாங்க ஜெயிச்சிட்டோம், நீ தூக்கு போட்டு தொங்கிடுறியா? டெபாசிட் இழக்கும்னு பேசுறியே anbumani, நீ அரசியலே டெபாசிட் இழந்துட்டியே. நான் சொல்ல, மிகுந்த மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவங்க ஃபாதர் சொல்றார், பெத்த அப்பனே உன் பேர் பக்கத்துல என் பேர் ராமதாசன் போடாதன்ட்டார். இதை விட ஒரு கேவலம் என்ன வேணும்? இதை விட ஒரு கேவலம் என்ன வேணும் சொல்லுங்க? இதை விட ஒரு கேவலம் என்னங்க வேணும்?
அதனால நான் anbumani சொல்றேன், வாய் அடக்கத்தோட பேசணும். உன்னை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது, நீங்க கலாட்டா பண்றீங்கன்றதுலாம் எனக்கு ஒரு கணக்கே கிடையாது. நீ எவ்வளவு கலாட்டா, ஏன்னா நீ வந்து அரசியல்வாதி கிடையாது, நீ ரவுடித்தனமா அரசியல் பண்ற. இப்ப நான் பேசுறேன்னா எனக்கு பதில் சொல்லணும். உன் கட்சிக்கார் யாருன்னா விட்டு பேச வைக்கணும். குமரன் பேசுறான், அவனுக்கு யாருன்னா பதில் சொல்லுங்க. என்ன சொல்றது? வீட்டாண்ட ஆளுங்களை அனுப்புறது, பொம்பளைங்களை அனுப்புறது, என்ன சொல்றது? இதெல்லாம் அரசு, இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் ரவுடித்தனம், இதெல்லாம் கேப் மாதிரி பொறுக்கித்தனம். இதெல்லாம் அவங்க தான் இப்படி பண்ணுவாங்க. அந்த அரசு தான் நீ பண்ற. அதனால நான் அதிகம் பேச விரும்பல. thiruvannamalai மாவட்டத்தில் 8 தொகுதி, 8 தொகுதியில 25,000 30,000 வாக்குகள் விசுவாசி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு இன்று பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். இதைவிட வலிமைமிக்க அமைச்சராக 2026 தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். ஆருயிர் அண்ணன் udhayanithistalin அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அந்த அமைச்சரவையிலே நீ சொல்லுகிறாயே 8 தொகுதிகள் டெபாசிட் எடுக்கணும், தற்கூரி அன்புமணியே, இதே அண்ணன் எ.வ.வேலு 8 தொகுதியில் மாபெரும் வெற்றியை தலைவர் தளபதி இடத்தில் ஒப்படைத்துவிட்டு ஒரு மிக வலிமை மிக்க அமைச்சராக அண்ணன் எ.வ.வேலு வருவார். அப்ப நீ anbumani அரசியல் அட்ரஸ்க்கே இருக்க மாட்டேன்னா நீ தேர்தலில் இந்த அரசியல் இந்த 2026 தேர்தலில் பலர் அரசியல காணாம போறாங்க. அதுல காணாம போற முதல் ஆள் யாருன்னு கேட்டா நீதான். அதுல காணாம போற முதல் ஆளு நீதான். திமுக தொட்டவன் எவனும் வாழ்ந்ததா வரலாறு இல்ல. திமுக அழிஞ்சு போவன் சொன்னவன் எவனும் வாழ்ந்ததா வரலாறு இல்ல. யாரும் இந்த மண்ணில் உயிரோட இல்ல. எவன்லாம் திமுக அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அத்தனை பேருக்கும் கல்லறை கட்டிவிட்டு மணிமண்டபம் கட்டி அவர்களுக்கு மலர் வளையம் வைத்து இரங்கல் கடிதம் எழுதியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். கடைசியாக அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை கூட இரங்கல் கடிதம் எழுதிவிட்டு தான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மெரினாவிலே ஓய்வெடுக்க சென்றார். அதுபோல் திமுக அழிக்கிறேன்னு சொன்னவன் ஒழிக்கிறேன்னு சொன்னவன் அத்தனை பேர் ஒளிஞ்சு போட்டான். இப்ப நீ என்ன பண்ண போற? அது என்ன உரிமை மீட்கிற பேரணி? என்ன உரிமை பறி போச்சு தமிழ்நாட்டுல? அதை நான் கேட்கல, உங்க அப்பா ஐயா டாக்டர் ramdoss கேட்கிறார். அது என்ன அவன் உரிமை மீட்க பேரணின்னு போய் நிக்கிறானே, என்ன உரிமை போயிடுச்சுங்க? என்ன உரிமை போயிடுச்சு? என்ன உரிமை நீ மீட்கிற? பைத்தியக்காரன் சுத்துற மாதிரி சுத்தின்னு இருக்க சுத்து. thiruvannamalai மாவட்டத்தில் 8 தொகுதியில டப்பா நடக்கும் சொல்லியிருக்க anbumani, இதை சவாலா ஏத்துக்கலாம். அங்க 8 தொகுதியில நாங்க ஜெயிக்கிறோம், ஜெயிக்கிறோம், thiruvannamalai யில ஜெயிக்கிறோம். அப்படி ஜெயிச்சா நீ தூக்குல தொங்குறியா thiruvannamalai பஸ் ஸ்டாண்ட்ல? இந்த சவாலுக்கு ரெடியா? எனவே தற்கூரி அன்புமணியே பார்த்து பேசு. thiruvannamalai என்று சொன்னால் எங்கள் அருணையன் செல்வம் மாண்புமிகு அண்ணன் எ.வ.வேலு, மாண்புமிகு அண்ணன் அருணையன் செல்வம் எ.வ.வேலு என்று சொன்னால் thiruvannamalai மாவட்டம். அதை மனதில் வைத்துக் கொண்டு பேசு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.